தளபதி விஜயுடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய thalapathy 69 திரைப்படமும் கைவிடப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் சோஷியல் மீடியாவில் சமீபத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தை தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் ஒன்று தயாரிக்கிறதா இருந்துச்சு. சமீபத்தில் திடீர்னு அந்த நிறுவனம் விலகிட்டதுனால படத்தை தொடங்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா தெரியுது. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருடங்களே இருக்கிறதுனால கட்சி வேலையை vijay தீவிரப்படுத்துவாரு. அதனால thalapathy 69 திரைப்படம் கைவிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. இது சம்பந்தமா தளபதி விஜயுடைய நெருங்கிய வட்டாரத்தில் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெங்கட் பிரபு இயக்கத்துல vijay நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற the greatest of all time படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் ஒரு பக்கம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இதற்கடுத்து விஜயுடைய 69வது படமான thalapathy 69 திரைப்படத்தை பத்தின அறிவிப்பும் இன்னும் வெளியாகாம இருக்கு. இந்த கோட் திரைப்படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா உடனே ஒரு சின்ன ரிலாக்ஸ் ட்ரிப்பா வெளிநாடு போயிருந்தார் vijay. வருகிற ஜூன் 22ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள் வர்றதுனால அதற்கு முன்னதாக சென்னை திரும்புறாரு. இந்த பிறந்தநாளின் போது கோட் திரைப்படத்தினுடைய டீசரோ அல்லது இரண்டாவது சிங்கிளோ வெளியாகலாம் அப்படின்னு நிறைய ஆச்சரியங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. vijay அவர்களோட பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களை சந்திச்சு பரிசுகள் கொடுக்கிறாரு போன வருஷம் மாதிரியே. அதன்படி மாணவர்களை இந்த மாதம் 28ஆம் தேதி மற்றும் ஜூலை 3ஆம் தேதி என இரு கட்டங்களா சந்திக்கிறாராமா. அதற்கான வேலைகளும் மும்முரமா ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பொதுவாகவே vijay பொறுத்தவரை வருஷத்துக்கு ஒரு படமா ரிலீஸ் பண்ணிடுவாரு. அதே போல இந்த வருஷமும் தி கோட் திரைப்படம் வெளியாக இருக்கு. தி கோட் திரைப்படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறமோ அல்லது ரிலீஸ்க்கு முன்னாடியோ thalapathy 69 திரைப்படத்தினுடைய பட பூஜையோ அல்லது அதற்கான அறிவிப்போ வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தளபதி விஜயுடைய மேனேஜரும் லியோ திரைப்படத்தினுடைய இணை தயாரிப்பாளருமான ஜெகதீஷ் thalapathy 69 திரைப்படத்தில் தயாரிப்பாளராக இணைவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைய நிலவரப்படி thalapathy 69 திரைப்படம் டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் vijay தரப்புல இருந்து சொல்லப்படுற தகவலா இருக்கு. இதற்கிடையே அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரம்மாண்ட மாநாடும் நடக்க இருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்றதுனால மாநாடு குறித்த வேலைகளுக்கான திட்டமிடலும் தீவிரமா நடந்து வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க.